என் பேர் விஜய். கொல்லிமலையில் இருக்கிறேன் நான். அரபலீஸ்வரர் கோயில் பக்கத்துலேயே ஆஃபீஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த பழக்கடை வச்சுருக்கேன் நான். வித்தியாசமான பழங்கள்லாம் எங்கிட்ட கிடைக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக நீங்களாம் மிஸ் பண்ணாத அளவுக்கு வந்து வாங்கிட்டு போங்க. ஆகாயங்க போகிற வழியில் தான். இதுக்கு பேர் வந்து லாவல் பழம் இங்கே சொல்கிறது. ஆனால் பொதுவான பேர் பார்த்தீங்கன்னா முட்டை பழம்னு சொல்லுவாங்க. முட்டையோட மஞ்சள் கருவு மாதிரியே இருக்கும். நல்லாயிருக்கும். இதோட நன்மைகள் பார்த்தீங்கன்னா சுகர் உள்ளவங்க சாப்பிட்லாம், ப்ரெஷருக்கு ரொம்ப நல்லது, எலும்பு தேய்மானம், கண் பார்வை, இதயத்துக்கு ரொம்ப நல்லது. இது வந்து டேஸ்ட் பிடிக்காதவங்க மில்க் ஷேக்கும் பண்ணி குடிக்கலாம். அவ்வளோ நன்மைகள் இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. நாங்கள் வந்து குறைந்த விலைக்கு நாங்கள் கொடுக்குறோம். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், கொரியர் கூட பண்ணி விடுவோம்.
பார்த்தீங்கன்னா முட்டையோட மஞ்சள் கரு மாதிரி இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டு, ரொம்ப அருமையாக இருக்குது நண்பர்களே. இந்த பழத்தோட செடியும் இங்க கொடுக்குறாங்க. இங்கே செடியும் கிடைக்குது, வேணால் வாங்கிக்கலாம். இங்கே விளையிற பழங்கள் மட்டுமே இங்கே சேல் பண்ணுறாங்க, வெளி பழங்கள் கிடையாது. பாருங்கள், கொல்லிமலையில் கிடைக்கிற பழங்கள் மட்டுமே இங்கே சேல் பண்ணுறாங்க. ரொம்ப ஆரோக்கியமான பழங்கள் மட்டுமே வச்சுருக்காங்க. ஓகே.